ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு ஒவ்வொரு வருடத்திலும் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு பண்டிகையை நாம் கொண்டாடி வருகிறோம் இந்த மார்கழி மாதம் மார்கழி மாதம் என்பது இறைவனுக்கும் தேவர்களுக்கும் உடைய மாதங்களாக கருதப்படுகிறது மார்கழி மாதத்தை தேவர்களின் மாதம்னு கூறியிருப்பாரு நமக்கு ஒரு வருஷம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் தை மாதம் தொடங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும் ஆடி மாதம் முதல் மார்கழி வரை அவர்களுக்கு இரவு பொழுதாகவும் அமையும் அப்படி பார்க்கும் போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு இந்த தான் வருகிறது தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் பிரம்ம முகூர்த்த காலமான இந்த மார்கழி மாதத்தை நாம் கொண்டாட இன்னும் என்னெல்லாம் காரணங்கள் இருக்குது எதனால இந்த மாதம் அதிகாலையில் கண் விழித்து கோலம் போடுதல் பஜனை பாடுதல் கோவில்களுக்கு போகிறதுன்னு ஆன்மீக ரீதியாக அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குதுன்னு இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் மார்கழி மாதம் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்த மாதமாக கருதப்படுது மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திரம் பௌர்ணமி தினத்தில் பல்வேறு பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் குறிப்பா ஆகாய ஸ்தலமாக போற்றப்படும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஆருத்ர தரிசனம் வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம் சோடி கொடுத்த சுடர் கொடியான ஆண்டால் கண்ணனை நினைத்து பாவை நோன்பிருந்ததால் பெருமாளே அவளை மணமுடித்தபடியால் திருப்பாவை நோன்பு கடைபிடித்து பெருமாளை வேண்டுவதற்கும் இந்த மார்கழி மாதம் உகந்தது ஹனுமன் ஜெயந்தி வைகுண்ட ஏகாதசி போன்ற முக்கியமான இறை வழிபாட்டு நாட்களும் இந்த மாதத்தில்தான் நடக்கும் மார்கழி மாத அதிகாலை கோலங்கள் மற்றும் ஒரு அழகியல் கொண்டவை அறிவியல் பூர்வமாக பார்த்தால் மார்கழி மாதத்தில் ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் இருக்கும் என்பது அறிவியலாளர்களால் உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று மார்கழி மாத அதிகாலையில் எழுந்து வெளியில் வந்து கோலம் நம் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும் மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கும் காலம் இது தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுகிறது தேவர்கள் கண் விழிக்கும் சமயத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக்கொண்டாலும் அதை அவர்கள் அப்படியே நடத்தி கொடுப்பாங்க அப்படின்னு நம்பப்படுகிறது அறிவியல் ரீதியாக ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம் என்பதால் தான் ஆண்களை குளித்துவிட்டு அதிகாலையில் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்றும் பெண்களை வாசலில் கோலம் போட வேண்டும் என்றும் பழக்கி வைத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்துவிட்டு இறை நாமங்களை ஒரு முறை சொன்னால் கூட மற்ற நேரங்களில் ஒரு கோடி முறை நாம ஜபம் செய்ததற்கு சமம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் ஏன் திருமணங்கள் பண்ணக்கூடாது தெரியுமா ஒரு ஆண்டு முடிந்து புதிய ஆண்டுக்குள் நம்மை அழைத்து செல்லும் மாதம் என்பதால் இதை வழிபாட்டிற்கே உரிய மாதமாக சொல்கிறோம் உயிர்ப்பு இல்லாத மாதம் என்பதால் தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளையும் விதை விதைப்பது போன்ற பணிகளையும் தவிர்க்க வேண்டும் என சொல்லி வைத்துள்ளார்கள் நம்முடைய முன்னோர்கள் இது நம்மை மட்டுமல்ல நமது ஆத்மாவையும் எழுப்பக்கூடிய மாதம் என்பதால் தான் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் திருப்பாவை திருவம்பாவை திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும்னு வேண்டும் மார்கழியின் முப்பது நாட்களில் ஒரே ஒரு நாளாவது அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றி வழிபாட்டில் ஈடுபட்டால் ஒரு ஆண்டு முழுவதும் அதிகாலையில் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அளவிற்கு உயர்வான பலன்களை தரக்கூடிய சிறப்பான மாதம்தான் இந்த மார்கழி மாதம் இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளித்துவிட்டு பக்கத்துல உள்ள கோவிலுக்கு போகலாம் பெண்கள் வாசலில் கோலமிட்டு முடித்ததும் நிலை வாசலுக்கு முன்புறம் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும் அதன் பிறகு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி ஏதாவது ஒரு நாமத்தை குறைந்தபட்சம் ஒன்பது முறையாவது பாராயணம் செய்து வழிபட வேண்டும் அகல் விளக்கில் பஞ்சு திரியிட்டு விளக்கேற்ற பயன்படுத்தப்படும் ஏதாவது ஒரு எண்ணெய் அல்லது நெய் கொண்டு அந்த விளக்கை ஏற்ற வேண்டும் மார்கழி என்றாலே அடுத்து நம் நாவில் மகோத்சவம் என்ற வார்த்தையும் தொற்றிக்கொள்ளும் அளவிற்கு மார்கழியோடும் சென்னையோடும் ஒன்றியிருப்பவை மார்கழி மாத இசை கச்சேரிகள் வீதிகளில் பஜனைகளாக பாடப்பட்ட திருவெம்பாவை திருப்பாவை மற்றும் பல பாடல்களும் பிரசித்தி பெற்ற திருவையாறு ஆராதனையாக உருவெடுத்தது அதுவே நூற்றாண்டு காலத்தை தாண்டி மார்கழி மகோத்சவமாய் சென்னையில் மாதம் முழுவதும் பலதரப்பட்ட இசை நடன கலைஞர்களால் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது இந்த மார்கழி மாதமானது பல்வேறு விதமான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய மகத்துவம் நிறைந்த ஒரு மாதம் மார்கழி மாதத்திற்கு தனுர் மாதம் என்ற பெயரும் உண்டு சைவர்கள் இந்த மாதத்தை தேவர்கள் மாதம் என்றும் குறிப்பிடுவர் மார்கழி மாதமானது தெய்வீகம் தவழக்கூடிய மாதம் இந்த மாதத்தில் தெய்வ வழிபாட்டில் அவர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அது மட்டும் மார்கழி மாதத்தை இறை வழிபாட்டிற்குரிய அற்புதமான மாதமாக ஆன்மீகம் குறிப்பிடுகிறது இந்த பிரபஞ்சத்தில் மார்கழி மாதத்தில் மட்டும்தான் ஆக்சிஜன் அதிக அளவில்

கோவர்தன கிரிமலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்த மாதம் மார்கழி மாதம் இந்திரனால் பெருமழை வெள்ளம் உண்டாக்கப்பட்ட போது கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்டனர் அப்போது கோவர்தன கிரிமலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியது இந்த மார்கழி மாதத்தில்தான் மார்கழி மாதமானது மரணத்தை வெல்லும் மாதம் என்று மார்க்கண்டேய புராணம் குறிப்பிடுகிறது வைகுண்ட ஏகாதசி மார்கழியில் வளர்ப்பிறை ஏகாதசியில் கொண்டாடப்படுகிறது திருமாலை வழிபடும் விரதங்களில் இது மிக சிறந்ததாக கருதப்படுகிறது இந்த விரத வழிபாடு வைகுண்ட பதவி என்னும் மோட்சத்தை நல்கும் கருதப்படுகிறது இந்த மாதத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வாயிலார் நாயனார் சடைய நாயனார் இயற்பகை நாயனார் மானக்கஞ்சார நாயனார் சாக்கிய நாயனார் ஆகியோரின் குரு பூஜை நடத்தப்படுது விஷ்ணு பகவானை மணக்க பெரியாழ்வாருக்கு மகளாக பிறந்த ஆண்டாள் மார்கழி மாதம் மார்கழி திங்கள் என்று ஆரம்பித்து முப்பது பாசுரங்களை தினம் ஒன்றாக பாடி வழிபட்டு மணந்தார் என்பதும் இந்த மாதத்தின் சிறப்பம்சமாக இருக்கும் மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு கோயிலையும் அதிகாலையில் பூஜைகள் நடக்கும் பக்கத்துல உள்ள கோயில் நடக்கும் தனுர் மாத பூஜையில் பங்கேற்க வேண்டும் தனுர் மாத பூஜைக்காக நம்மால் முடிந்த அளவு ஏதாவது ஒரு பிரசாத நேவி வருபவர்களுக்கு அதை பிரசாதமாக வழங்கினால் ஒரு ஆண்டு முழுவதும் அன்னதானம் செய்த பலன் நம்மை வந்தடையும் தனுர் மாத பூஜை செய்வதும் கோவில்களில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்பதும் தெய்வ அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம முன்னோர்கள் சொன்ன பல விஷயங்களுக்கு பின்னாடி இருக்க காரணத்தையும் அர்த்தங்களையும் தெரிஞ்சுக்காமலேயே இது நாள் வரைக்கும் அவங்க சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணி வந்திருப்போம் சிலர் அதெல்லாம் மூட நம்பிக்கைகள்னு சொல்லி அந்த பழக்க வழக்கங்களை கைவிட்டிருப்போம் ஆனா அவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி பல சயின்டிபிக் ரீசன்ஸும் இருக்கு ராகு காலத்துல ஏன் எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது யமகண்டம் சந்திராஷ்டிரமம் செவ்வாய்க்கிழமையை ஏன் எல்லாரும் அபசகுணமா பாக்குறாங்க நம்ம தினசரி வாழ்க்கையில நமக்கே தெரியாத பல விஷயங்களுக்கு பின்னாடி என்னெல்லாம் காரணம் இருக்குன்னு நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த ஒரே வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் ராகு காலம் யமகண்டம் பத்தி தெரிஞ்சுக்கலாம் ராகு காலமும் யமகண்டமும் டெய்லியும் தான் வருது அத சாதாரணமா நம்ம கடந்து போயிட்டு இருக்கோம் ஆனா அந்த சாதாரண விஷயத்துல கூட ஒரு பெரிய ரகசியம் இருக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒன்றரை மணி நேரம் ராகு பகவான் அம்மனை வழிபடுறாரு அந்த டைமிங்க ராகு காலம்னு கேது ஒன்ற மணி நேரம் அம்மனை வழிபடுற காலத்தை யமகண்டம்னு சொல்றோம் இந்த நேரத்துல மற்ற கிரகங்களோட ஆற்றல் ரொம்ப கம்மியா இருக்கும் கொடுக்கக்கூடிய எந்த கிரகங்களும் அந்த அந்த நேரத்துல நம்ம ஏதாச்சும் ஒரு காரியம் சரியா நடக்காதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்போ நம்ம சரியான முடிவெடுக்க முடியாம ஒழுங்கா யோசிக்காம தப்பான முடிவெடுக்கிறது தெரியாம ஏதாச்சும் பேசி மத்தவங்களை காயப்படுத்துறதுன்னு செஞ்சுடுவோமா இந்த காரணங்களாலதான் நம்ம முன்னோர்கள் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து எந்த நல்ல காரியமும் அந்த நேரம் முடிஞ்சோன்னு தொடங்கலான்னு சொல்லியிருக்காங்க என்னதான் நம்ம இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருந்தாலும் பல கோடி பேர் இன்னும் இந்த விஷயத்தை நம்பி செயல்படுத்திட்டு தான் இருக்காங்க சரி அப்போ அந்த நேரத்துல நம்ம எதையுமே செய்ய கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லங்க புதுசா தொடங்குற காரியத்தை மட்டும்தான் தள்ளி போட சொல்லுவாங்க அந்த நேரத்துல ராகு பகவான் துர்க்கையம்மனை வழிபடும் போது நம்மளும் அம்மனை பூஜை செஞ்சு வழிபட்டா நம்ம கேக்குற வரத்த அம்மன் கொடுப்பான்னு ஒரு ஐதீகம் இருக்கு ராகு காலத்துல துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சம்பழ தோல் பயன்படுத்தி விலக்கேத்துறது ரொம்ப நல்லது ஆனா அதை கோவில்ல மட்டும்தான் பண்ணணுமா வீட்டுல அப்படி எலுமிச்சம்பழ தோல்ல விலக்கேற்ற கூடாது இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு நீங்க கேட்கலாம் அறிவியலையும் தாண்டி நிறைய விஷயத்தை நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்களும் சித்தர்களும் சிம்பிளா சொல்லி கொடுத்துருக்காங்க இன்னமும் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலுக்கு மேலேயும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு மேலேயும் எந்த செயற்கை கோளும் வேலை செய்ய மாட்டுதான் அந்த அளவுக்கு அந்த இடத்துல ஒரு பவர் இருக்கு பூமியோட மைய பூமத்திய ரேகைன்னு இன்னும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த காலத்து சயின்டிஸ்ட் எல்லாம் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பூமியோட மைய கண்டுபிடிச்சி அங்க ஒரு கோவில் கட்டி உடம்ப செய்யாமலேயே என்னெல்லாம் சிதம்பரம் நடராஜர் கோவில கட்டி இருக்காங்க ராகு காலம் யமகண்டத்துக்கு நேர் சுப பலன்களை மட்டுமே குடுக்க கூடிய ஒரு நேரம் தான் குளிகை இப்போ அந்த குளிகை யாருன்னு பாக்கலாம் சனீஸ்வரனோட ஒரு மகன் தான் குளிகன் இந்த குளிகன் பிறக்கும் போதே ராவணனுக்கு பல நன்மைகளை செஞ்சிருக்காரு அந்த கதை என்னன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம் ராவணனோட முதல் மனைவி மண்டோதரி நிறைமாத கர்ப்பிணியா இருந்திருக்காங்க எப்ப வேணுனாலும் குழந்தை பிறக்கலான்னு எந்த நேரத்துல ராவணன் தனக்கு யாராலையுமே வீழ்த்த முடியாத அறிவும் ஆற்றலும் அழகும் கொண்ட ஒரு மகன் பிறக்கணும்னு அசுர குருவான சுக்கராச்சாரியார் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு அப்படிப்பட்ட ஒரு மகன் வேணும்னா நவ கிரகங்களும் ஒரே நேர்கோட்ல இருக்கும் போது உனக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை நீ கேக்குற எல்லா சக்திகளுடையும் பிறப்பான்னு சொல்றாரு சுக்கராச்சாரியார் அப்பதான் ராவணன் நவக்கிரகங்களையும் சிறைப்பிடிச்சாரு நவக்கிரகங்கள் மட்டும் இல்லாம நல்ல காரியங்கள் செய்யறதுக்காகவே புதுசா ஒரு உயிர படைச்சி அந்த குழந்தைக்கு தினமும் ஒரு நேரத்தை ஒதுக்கி அவனுக்கான நேரமா மாத்தனா அப்போ எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் அது திரும்ப திரும்ப நடக்கும்னு சொல்றாரு சுக்கராச்சாரியார் சுக்கராச்சாரியார் சொன்ன விஷயத்தை கேட்ட சனீஸ்வரன் நம்மள பார்த்துதான் எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க நமக்கு பிறக்கிற பையனாச்சும் மத்தவங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்யட்டும்னு தன்னோட சக்தியை பயன்படுத்தி தன் மனைவி ஜேஷ்டா தேவிக்கு சுப பலன்களை மட்டுமே கொடுக்க கூடிய ஒரு குழந்தைய பொறக்க வைக்கிறாரு அந்த குழந்தை பிறந்த நேரத்துலதான் ராவணனோட முதல் மகனான மேகநாதனும் பிறக்கிறாரு பிறந்தப்பவே நல்ல காரியத்தை செஞ்சு வச்சு நன்மைக்காகவே உருவாக்கப்பட்ட குளிகன நவகிரகங்கள் சேர்ந்து பாராட்டுறாங்க குளிர்விக்கும் தன்மையை கொண்ட குளிகனோட நேரத்துல எந்த நல்ல காரியம் செஞ்சாலும் பல மடங்கு பெருகும்னு எல்லாராலையும் ஆசிர்வதிக்கப்படுறாரு குளிகன் குளிகன் பிறந்த நேரத்துல மேகநாதனும் பிறந்ததாலதான் அவரோட ஆற்றலும் சக்திகளும் அதிகமாகிட்டே இருந்திருக்கு ராகுகாலம் யமகண்டத்தை பார்த்து பயப்படுறவங்க கூட இந்த குளிகை நேரத்துல நல்ல காரியங்களும் சுப நிகழ்ச்சிகள் மட்டுமே செஞ்சுட்டு வந்தா திரும்ப திரும்ப அந்த விஷயம் தொடரும்னு நம்புறாங்க கெட்ட விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது புதுசா எந்த பொருள் வாங்குறதா இருந்தாலும் கடன் திரும்ப அடைக்கிறதெல்லாம் இந்த ரொம்பவே நல்லது வழிபடும் போது அவரோட பையன் குளிகனையும் நினைச்சு வழிபட்டா சனீஸ்வரனோட ஆதிக்கம் குறையும்னு நம்புறாங்க அடுத்து சந்திராஷ்டிரமம் பத்தி பாக்கலாம் மாசத்துல சில நாட்கள் அதிகமான மன உளைச்சலோடும் எரிச்சலோடும் இருக்கீங்களா எதுக்கெடுத்தாலும் கோபம் வருது அப்படின்னா எதார்த்தமா கேலண்டர் எடுத்து பார்த்தோம்னா அன்னைக்கு நமக்கு சந்திராஷ்டமம்னு நம்ம பிறந்த நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு மாசமும் சந்திரன் எட்டாம் இடமான கடந்து போகுமா சந்திராஷ்டமம்னு சந்திரன் எட்டாம் இடத்துல மறையிறப்போ அதிகம் மன உளைச்சல் ஏற்படுமா அதனால அந்த நாட்கள்ல எதுவும் பேசாம அமைதியா இருந்தாலே சந்திரனோட பாதிப்புகள் கம்மியாகும்னு சொல்றாங்க சந்திரன் அந்த நேரத்துல ரெண்டே ஹால் நாள் தான் ஒரு நட்சத்திரத்துல இருப்பாராம் அந்த ரெண்டே ஹால் நாளும் மன அமைதி இல்லாம எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறது என்ன கேட்டாலும் எரிச்சல் சண்டை குடும்பத்துல உருவாகுமா அதனால சந்திராஷ்டம நாட்கள்ல மௌன விரதம் இருக்கிறது கம்மி பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாம புதுசா கல்யாணம் ஆக போற பொண்ணு மாப்பிளைக்கு சந்திராஷ்டமம் இல்லாத தான் முகூர்த்தம் வைப்பாங்களாம் சந்திரனோட பாதிப்பு குறைய அந்த நாட்கள்ல விநாயகருக்கு அபிஷேகம் செய்யறது அம்மன் கோவிலுக்கு அர்ச்சனை பண்றது பண்ணா சந்திரனோட பாதிப்பு கம்மியாகும்னு ஆகும்னு சொல்லியிருக்காங்க வெள்ளை நிறத்துல ட்ரெஸ் போடுறது கையில மஞ்ச கலர்ல கயிறு கட்டிக்கிறது செஞ்சாலும் தான் வெள்ளை நிற துணிகள்ல தெரியாம கரப்பட்டாலோ இல்ல வீட்டுல இயற்கையா பால் பொங்கி வீணாகினாலும் சந்திரனோட ஆதிக்கம் கம்மியாகும்னு ஆகும்னு சொல்லியிருக்காங்க சந்திரனுக்கு உகந்த வெண்மை நிறத்தால் ஆன ஸ்வீட்ஸ் பால் கோவா ரசகுல்லா சாப்பிட்டாலும் சந்திராஷ்டமம் அப்போ சந்திரனோட ஆதிக்கம் குறையும்னு சொல்றாங்க காலம் யமகண்டம் தினமும் ஒன்றரை மணி நேரம் மட்டும்தான் வரும் சந்திராஷ்டமம் மாசத்துக்கு ஒரு முறை தான் வரும் அது ரெண்டே ஹால் நாள் தான் இருக்கும் சனி ராகு கேது சந்திராஷ்டிரமத்துக்கு அடுத்தபடியா செவ்வாய துரதிருஷ்ட கடவுள்னு சொல்றாங்க ஏ செவ்வாய்க்கிழமை முடிவெற்ற சலூன் கடையெல்லாம் இந்த காலத்திலையும் பல ஊர்ல லீவ் விடுறாங்க எதனால செவ்வாய்க்கிழமைய விலக்கி வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் செவ்வாய்க்கிழமை ஒரு மங்களகரமான நாள் அன்னைக்கு மங்களகரமான செயல்களை மட்டும்தான் செய்வாங்க செவ்வாய் துர்கை அம்மனுக்கும் லக்ஷ்மிக்கும் உகந்த நாள் அன்னைக்கு நகை வெற்றது தலைமுடி வெற்றது ஷேவ் பண்றது பண்ண கூடாதான் அப்படி பண்ணா தருத்திரியமா செவ்வாய்கிழமை லட்சுமி தேவி நம்ம வீடு தேடி வரும் நாள் பணம் சேரும் நாள்னு சொல்றாங்க இந்த மாதிரி நம்ம பணம் தங்காதான் அன்னைக்கு உப்பு தயிர் மத்தவங்களுக்கு தானம் செஞ்சா கூட நம்ம வீட்டுல லட்சுமி தேவி வாசம் செய்ய மாட்டாங்களாம் செவ்வாய் பகவான் ரத்த காரகன் செவ்வாய்கிழமை முடி வெற்றது ஷேவ் பண்றதெல்லாம் பண்ணா இரத்த காயம் ஏற்படும் சொல்லிதான் அந்த நாட்கள்ல இந்த விஷயங்களை விலக்கி வச்சிருக்காங்க இந்த விஷயம் அப்படியே அதிக அளவுல விழா நடக்க ஆரம்பிச்சதாலதான் முடி திருத்தம் செய்யற சங்கம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு லீவ்னு அறிவிச்சிருக்காங்க சாதாரண லீவ்ல கூட இப்படி ஒரு காரணம் நம்ம ஹிந்து மதத்துல சொல்லியிருக்காங்க அதனால தாங்க நம்ம ஹிந்து மதத்தை அர்த்தமுள்ள ஹிந்து மதம்னு சொல்றோம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வீட்டை சுத்தம் பண்றது வீடு தொடக்கிறது ஒட்டடை அடிக்கிறதுன்னு செய்யக்கூடாதான் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல வீடு தொடச்சா தொடச்சிட்டு போயிடும்னு ஒரு பழமொழி நம்ம ஊர்ல சொல்லுவாங்க அதுக்கு லட்சுமி தேவி நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு தான் அர்த்தம் வெளியில போறப்போ கருப்பு போன குறுக்க வந்தா அபசகுணம்னு சொல்லுவாங்க அது என்ன கேட்டிங்கனா பொதுவா கருப்பு போணியை சூனியம் மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துவாங்க அதனாலதான் மாந்திரீகத்துக்கு பயன்படுத்தற கருப்பு போணியை பார்த்ததும் அபசகுணம்னு சொல்லியிருப்பாங்க ஆனா நம்ம ஆளுங்க ஒரு படி மேலே போய் பாக்குற எல்லா பூனையையும் அபசகுணம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அது தவறான தகவல் அடுத்து நைட் நேரத்துல அரச மரத்தடியில தூங்குனா பேய் பிடிக்கும்னு நம்ம பெரியவங்க பயமுறுத்தி வச்சிருந்திருப்பாங்க ஆனா சைன்டிஃபிக்கா என்ன உண்மைன்னு பாத்தீங்கன்னா பகல்ல கரியமில வாயுவை இழுத்துக்கிட்டு பிராண வாயுவை வெளியிடுமா நைட் நேரத்துல பிராண வாயுவை இழுத்துக்கிட்டு கரியமில வாயுவை வெளியிடுமா அதனால இரவு நேரத்துல தூங்குனா மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிர் போகவும் வாய்ப்பு இருக்கு அதனாலதான் சிம்பிளா பேய் பிடிக்கும்னு சொல்லி பயமுர்த்தி வச்சிருந்துருக்காங்க அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகள் அரச மரத்தடி பிள்ளையார வழிபட்டா குழந்தை பிறக்கும்னு அப்படி அரச மரத்தை நல்ல புத்துணர்ச்சி கொடுக்கும்னு அரச மரத்தடி பிள்ளையார சுத்தி வந்தா குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருப்பாங்க அதனால தெய்வ பக்தியும் அதிகரிக்கும் நல்லதும் நடக்கும் அதனாலதான் எப்பவுமே ஹிந்து மதத்தை அர்த்தமுள்ள ஹிந்து மதம்னு பெருமையா சொல்லிட்டு இருக்கோம் உப்பு மிளகாய கையால மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுக்கு காரணம் கை அப்படியே ஒரு எடுத்து வச்சு எடுத்துக்க சொன்னா அவங்களுக்கு எவ்ளோ தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு போவாங்களாம் மிச்சம் பொருள் நமக்கு கிடைக்கும் தான் அப்படி சொல்லிருக்காங்க சாயங்கால நேரத்துல வீட்டை கூட்ட கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுக்கு என்ன ரீசன் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எண்ணெய் தீபத்துல வாழ்க்கை நடத்தி இருக்காங்க தரையில தங்கமே தெரியாம கீழே கிடந்தாலும் அதை தூக்கி வெளியே கொட்டக்கூடாதுன்னு தான் சுத்தம் பண்ண கூடாது அப்படி சுத்தம் செஞ்சாலும் வெளியில கொட்ட கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் இதே மாதிரி பல விஷயங்களை நமக்கு கத்து கொடுத்துட்டு போயிருக்கு